அந்த வேலைக்கு போகிற இடத்துக்குள்ள அதை விட்டு அந்த பணிகாலம் முடிஞ்சிருச்சுன்னா வெளியில் ரிட்டையர்மெண்ட் அது ஒரு
1929 ஆரம்பித்து அடுத்த 5 வருடத்தில் முடிய போகிறது.
24.
2024 கடைசி வேலை நாளாக இருக்கணும். அந்த இடத்தை மீண்டும் காப்பு காடாகத்தான் மாற்ற வேண்டும். அந்த இடத்தை மீண்டும் காப்பு காடாகத்தான் மாற்ற வேண்டும்.
அப்படி நீ புலிகள் காப்பகமா நீதிமன்றம் அறிவித்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அரசுடைய கட்டுப்பாட்டில் தான் யாரும் வசிக்க முடியாத ஒரு
அது 23 ஏக்கர் அளவு தான். அது வந்து 8000 ஏக்கருக்கு மேலான பெரிய பரப்பு. அதுல வந்து வெறும் 23 ஏக்கர் பகுதி தான் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு சண்டை போட்ட போது 70 ரூபாய் கூலியை 100 ரூபாயாக தினக்கூலியை மாற்ற வேண்டும் என்று கோரிதான் அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது.
ஆமா.
இன்றைக்கு இந்த கடைசி நாள் முடிவு இல்லையா, இன்றைக்கு அந்த கூலி தொழிலாளர்களுடைய ஒரு நாள் சம்பளம் 450 ரூபாய் சொச்சம். மாதத்துக்கு கணக்கு போட்டா 15,000 ரூபாய் கூட வராது. இது பணியாற்றக்கூடியவர் 500 சொச்சம் பேர். இது வீடு அல்லாத 100 பேருக்கு 100 குடும்பங்களுக்கு வீடு கட்டி தருவதற்கு திட்டம் போட்டாச்சு.
கலைஞர் கனவு வந்து எடுத்துக்கலாம்.
அனைவருக்கும் 90 யார் யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ அத்தனை பேருக்கும் வீடு தருவதற்கான வழி ஏற்படுத்துகிறார். இதுபோக இவர்கள் இந்த தேயிலை தோட்ட கொத்தடிமை முறையிலிருந்து சொந்தமாக எந்த தொழில் செய்ய விரும்பினாலும் 1 கோடி ரூபாய் வரைக்கும் 40% சப்சிடி மானியத்துடன் எங்க போவோம்?
மானியம் 10 லட்ச ரூபாய் வாங்கி ஒரு
நாங்க காட்டுல தான் இருப்போம். காட்டு பட்டா போட்டு கொடுக்குறாங்க உணவியலாளர். சரி, கம்பெனி போனதுக்கு அப்புறம் காட்டுல உட்கார்ந்து என்ன பண்ணுவேன்? இந்த தினக்கூலியில் 450 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபருக்கு விஆர்எஸ்ல 2 லட்சம் ரூபாய் 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் கொடுக்கக்கூடிய திட்டத்தை நீங்க வேற ஏதாவது ஒரு இடத்தை கேள்விப்பட்டிருந்தா?
பொதுவாக இந்த மாதிரி நிறுவனம் மூடப்படுதுன்னா அவர்களுக்கு குறைந்தபட்சம் சமீபத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் இருந்த போர்டு கம்பெனி கார் கம்பெனி மூடப்பட்ட போது அவர்களுக்கு 143 நாட்கள், ஒரு வருடத்தில் 143 நாட்கள் என்கின்ற விகிதத்தில் நட்டஈடு கொடுக்கப்பட்டது. எத்தனை வருஷம் வேலை செய்யலாம்? 10 ஆண்டுகள் வேலை செய்தால் ஒரு வருடத்துக்கு 143 நாட்கள் என்று கணக்கிட்டு 1430 நாட்கள் 20 வருடம் அதுக்கேற்ற மாதிரி போட்டு அவர்களுக்கு என்று ஒரு நட்டஈடு கொடுக்கப்பட்டது.
ஏற்கனவே மாஞ்சோலையை வச்சு திமுக ஒரு ஷாட் போட்டாங்க, ரெண்டாவது ஷாட் ரெடி பண்றாங்க. அதான்.
இப்போ அவர் என்ன சொல்கிறாங்கக்கா, 3 லட்ச ரூபாய் இந்த கவர்மெண்ட் வந்து அவங்க கிட்ட வாங்கி தருதுங்க. விஆர்எஸ் இதில் யாராச்சும் இது போல் ஒரு தொழிலாளர்களுக்கு வாங்கி தந்திருப்பாங்களா? இது போல் எங்கேயாச்சும் நடக்குமா? ஆனால் இந்த கவர்மெண்ட் செய்யுது, இது கூட தெரியாமல் இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டு வேறு. ஸோ அவங்க அந்த நிகழ்ச்சியில் அவங்க சொல்லிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 450 ரூபாங்க, 450 ரூபாங்க. ஸோ மாதம் பிரகாரம் பார்த்தோன்னா ஒரு 15,000 ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 15,000 ரூபாய் 13,500 ரூபான்னு வச்சியா. இப்போ யாராவது வெளியே போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டாக சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட் வந்தது. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அங்கே மாஞ்சோலை தொழிலாளர்கள் வந்து அவங்க ரெப்ரசன்டேட்டிவ் வந்து பேசினாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, 50 வயசுலேருந்து 51 வயசுக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு 24 மாதத்துக்கான தொகை அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3,24,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதே வந்து நீங்கள் 50 வயசு கீழே இருந்தீங்க அப்படின்னாக்கா 12 மாதத்துக்கான ஊதியத்தை வந்து அவங்க தரதா சொல்லியிருக்காங்க.
நிறுவனம் அறிவித்திருக்கிற விஆர்எஸ் கைட்லைன் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அதாவது வந்து 50 வயதுல 59 வயது இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எவ்வளவு சர்வீஸ் பண்ணியிருந்தாலும் சரி, கடைசியாக வாங்கின 24 மாதங்களுடைய ஊதியத்தை வாங்கிக் கொண்டு ஷிஃப்டிங் அலவன்ஸ் சொல்லி இடம்பெயர்வுக்காக ஒரு 10,000 இது மட்டும் தான் கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. 50 வயது உட்பட்ட தொழிலாளர்களுக்கு கடைசியாக அவங்க 18 மாத சம்பளம் மட்டும் வாங்கிட்டு ஒரு 10,000 ரூபாய் கூடுதலாக கொடுத்து நீங்க இருந்து வெளியே போகணும்னு சொல்லி கையெழுத்து வாங்கிக்கிறாங்க.
இங்கேயே வந்து நீங்கள் சொல்கிற அந்த அந்த 3 லட்சம் ரூபாய் வாங்கி தரோம், 3 லட்சம் ரூபாய் வாங்கி தரோங்கிற உருட்டு வந்து இங்கேயே வந்து உடஞ்சிருது. ஓகேவா?
ஆனால் இதில் வந்து இந்தான பக்கம் வந்து திருமுருகன் காந்தி அதே ப்ரெஸ் மீட்டில் ஒரு விஷயம் சொல்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபோர்ட் கம்பெனி இங்கேருந்து வெளியே போச்சு. ஓகே, ஃபோர்ட் கம்பெனி வெளியே போகும்போது அவன் விஆர்எஸ்க்காக, அதாவது வெளியே போகிறதுனால அவன் இழப்பீடை வந்து சில விஷயங்கள் பண்ணான். என்ன சொன்னானாக்கா, ஒரு வருஷத்துக்கு 144 நாட்கள். ஓகேவா, 144 நாட்கள் வச்சுட்டு அவங்க எத்தனை வருஷம் இருந்தாங்களோ அத்தனை நாட்கள் அத்தால் மல்டிப்ளை பண்ணி அவங்களோட சேலரி, பேசிக் சேலரி என்ன வாங்கியிருக்காங்களோ அதை வந்து காம்பன்சேட் பண்ணி கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோர்ட் கம்பெனியில் வந்து ஆவரேஜாக பார்த்தாலே கிட்டத்தட்ட ஒரு 15,000க்கு மேலே தான் இருக்கும் சேலரி. கரெக்டாக 15,000 20,000க்கு மேலே தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களோட கம்மியாக இருக்கவே இருக்காது. ஓகே, ஸோ அவனே என்ன சொல்கிறேன்னா ஒரு வருஷத்துக்கு 140 நாட்கள்னு போட்டு எத்தனை வருஷம் அவங்க இருந்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி போய் மல்டிப்ளை பண்ணி நான் கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ அந்த கால்குலேஷன் இங்கே அப்ளை பண்ணலாமே, ஒரு சும்மா சாம்பிளுக்கு அப்ளை பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. 3 லட்சத்தோட கம்மியாக வருதா அதிகமாக வருதான்னு தெரிஞ்சது தானே வந்து இந்த கவர்மெண்ட் இவங்களுக்காக அவங்கக்கிட்ட போயிட்டு வாங்கி கொடுத்த சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அந்த காம்பன்சேஷன் கரெக்டாக இருக்குதா இல்லைன்னு உங்களுக்கு தெரியணும்ல. ஸோ அதனால் ஒரு சிம்பிளான கால்குலேஷன் போகிறோம். ஸோ 145 நாள் ஒரு வருஷத்துக்கு, 144 ஒரு வருஷத்துக்கு ஒரு 20 வருஷம் இருக்காருன்னு வச்சுக்கேன். ஸோ 144 இன்ட்டு 20 பார்த்தீங்கன்னா 2880 நாட்கள். ஸோ இவங்க சொல்கிற அந்த 450 ரூபாய் ஆட் பண்ணணும்னு வச்சு இந்த 2880 நாட்களுக்கு காம்பன்சேஷன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன் 12,96,000 ரூபாய் வருது. எவ்வளோ? 12,96,000 ரூபாய். ஆனால் நீங்கள் சொல்கிறது காம்பன்சேஷன் எவ்வளோ? கவர்மெண்ட் வந்து முட்டு குத்து அங்கே கொடுத்த காம்பன்சேஷன் எவ்வளோ தெரியுமா? வெறும் 3,24,000 ரூபாய். இங்கே 12 லட்சம் எங்கே இருக்குது, 3 லட்சம் எங்கே இருக்குது? ஸோ இதுதான் நீங்கள் வந்து இந்த தொழிலாளர்களுக்கு பண்ணுற நல்லதா மிஸ்டர் OnionRoast, Varavanai senthil, இந்த DMK IT wings, இதுதான் நீங்கள் பண்ணுற நல்ல விஷயமா? அதுக்கப்புறம் இன்கேஸ் வந்து ஒரு 10 வருஷம் கூட எடுத்துனா கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 6 லட்சம் வந்தது காம்பன்சேஷனாக 6 லட்ச ரூபாய் வந்தது. ஸோ அந்த ஃபோர்ட் கம்பெனிக்கு என்ன, அதுவும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து வெளியே போன கம்பெனி தான். அது வந்து ஃபாரின்லேருந்து அப்படியே வெளியே போனது இல்லை, தமிழ்நாட்டிலேருந்து வெளியே போன கம்பெனி. ஸோ அதே ரூல்ஸ் வந்து எங்களுக்கு அப்ளை பண்ணால் இவ்வளோ காம்பன்சேஷன் எங்களுக்கு போயிருக்கணும். ஆனால் இது போகலை. இந்த 3 லட்ச ரூபாவே பெரிய விஷயமா இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வீடு கட்டி தரப்போகிறோம், வீடு கட்டி தரப்போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா இவரே தான் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. 2018 வந்து ஜூன் 14வது நாள் வந்து லாஸ்ட் டேட்டாக இங்கே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, அதனால தான் வந்து பவர் சப்ளை இந்த போக்குவரத்தெல்லாம் நாங்கள் கட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ஜூன் 14 2024 தான் கடைசி நாளாக இருந்தாக்கா அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து என்னத்தையும் வீடு கட்டி தந்துருக்கணும்ல. ஆனால் வீடு கட்டி தர திட்டத்தை இப்போ தான் இவங்க அறிவிக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த ப்ரெஸ் மீட் வந்து சொன்னவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து சில இடத்துல வந்து எங்களுக்கு சொத்துக்களை தந்தாங்க. அவங்க வந்து எல்லாரும் வந்து நாங்கள் அங்கேயே இருக்கணும் அப்படின்னாலும் யாருமே சொல்லல. இது இவனுக்கு உருட்டிருந்தானு பட்சம் அந்த நிகழ்ச்சி ஃபுல்லாகவே வந்து எல்லாரும் அங்கேயே இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி உருட்டிருந்தானுங்க. ஆனால் அங்கே இருக்கிற நிலமை என்னன்னாக்கா அவங்க வந்து வெளியே போகிறது தான் சொல்கிறாங்க. ஆனால் காம்பன்சேஷன் கரெக்டாக தாங்க, எங்களுக்கு வந்து வெளியே வந்து இடம் தாங்க, நாங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை வாழத்துக்கோ இடம் தாங்க அப்படின்றது தான் அவங்களுக்கு கோரிக்கை இருக்குது. ஸோ அவங்க வந்து சொன்னவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, எங்களுக்கு வந்து பட்டான்னு ஒன்று தந்தாங்க. ஆனால் அந்த பட்டாவை எடுத்துகிட்டு போய் அங்கே போய் கொடுத்தாக்கா அதில் வந்து ஆல்ரெடி ஒரு எனக்கு ஆசிரமம் ஏதோ ஒன்று இருக்குது அந்த இடத்துலையே. ஸோ அதனால் வந்து அந்த பட்டா இருக்குது, ஆனால் இடம் இல்லை. ஸோ அதனால் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி அந்த இடத்த கைப்பற்றாதனால எங்களுக்கு கொடுத்த பட்டா எல்லாமே வந்து இன்வாலிடேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்றதையும் அவங்க அந்த மீட்டிங்கில் பதிவு பண்ணுறாங்க.
அடுத்து இந்த நஷ்டஈடு கொடுத்துருக்கிறது வந்து வெறும் 15 நாள் 20 நாளைக்கு தான் கொடுத்துருக்காங்க வருஷத்துக்கு. அது 150 நாள் 200 நாள் எங்களுக்கு உயர்த்தி கொடுக்கணும்.
ஸோ ஜூன் 14 அந்த டேட்டு மட்டும் உங்களுக்கு கரெக்டாக ஃபோக்கஸ்டாக இருக்குது. அந்த நாளுக்குள்ளே நீங்கள் வெளியேற்றணும்னு நினைக்கும் போது அதுக்குள்ளே நீங்கள் வந்து காம்பன்சேஷனும் மறுவாழ்வுக்கான அந்த இடத்த வந்து தீர்மானித்து கொடுத்துருக்கணும்ல, இன்னுமே கொடுக்கல. இப்போ தான் வந்து கலைஞர் திட்டத்தின் மூலமாக அந்த இடமே உருவாக்க போகிறாங்களாம். ஸோ அதில் வந்து இன்னொரு if condition வச்சுக்கோங்க. என்ன கண்டிஷன்னாக்கா, இவங்க கட்டித்தர போகிறவங்களா அந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னாக்கா 11.5 லட்ச ரூபாய். ஓகே, அதில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் 7 லட்ச ரூபாய் தந்துருமா. அப்புறம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா 1.5 லட்ச ரூபாய் தந்துருமா. இந்த அதாவது யாருக்கு வீடு கட்டி தரப்போகிறாங்களோ அவங்க வந்து 3.5 லட்ச ரூபாய் போடணுமா. பாருங்கள், இந்த 3.5 லட்ச ரூபாய் இங்கே வாங்கினாங்கல்ல, அந்த 3.5 லட்ச ரூபாய் இவங்க எடுத்துக்குவாங்க. வீடும் பார்த்தோன்னு வச்சுக்கோ 11 லட்சம் வீடுகள்லாம் இருக்காது. அது பார்த்தோன்னு வச்சு கட்டும் போது 5 லட்சம் 6 லட்சம் வீடாக தான் இருக்கும். ஃபுல்லாக உதிர்ந்து நம்ம கவர்மெண்ட் வீடு எப்படி கட்டுவாங்க நமக்கு தெரியாதா? ஸோ இதுதான் வந்து அந்த அது கூட 240 வீடுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய மதிப்பு இதுதான். அதுக்கப்புறம் இன்னொரு மட்டும்னாக்கா, இங்கே கோர்ட்டு வந்து ஆர்டர் போட்டுச்சுங்க, இதெல்லாமே வந்து காப்பு காடாக மாற்றணுங்க, மாற்றி நம்மளுடைய காடுகளை நம்ம பெருக்கணுங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு ரூட்டு வேறு. ஸோ அதிலே அந்த கோர்ட்டோட ஆர்டரில் வந்து அதை சஜஷனை தான் கொடுத்துருக்காங்க, காப்பு காடாக மாற்றுங்க, அப்படி இல்லை அப்படின்னாக்கா அதை எடுத்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களால் எடுத்து நடத்துறதுக்கு முடியல அப்படின்னாக்கா காப்பு காடாக மாற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சில விஷயம் சொல்கிறாங்களே, இவங்க 8000 ஏக்கராவும் ஃபுல்லாக வந்து நாங்கள் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த மீட்டிங்கில் வந்து திருமாவளவன் என்ன சொல்கிறாங்க, வெறும் 23 ஏக்கரா மட்டும்தான் அவங்க வந்து காப்பு காடாகவோ இல்லை ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாகவோ அறிவிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி விஷயத்தை வந்து அவர் சொன்னார். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ இவங்க சொல்கிறது வந்து 8000 ஏக்கராவும் சேர்த்து காப்பு காடாக மாற்ற போகிறாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் திருமாவளவன் வந்து வெறும் 23 ஏக்கரா மட்டும்தான் காப்பு காடு அப்படின்ற விஷயத்தை அவர் அங்கே பதிவு பண்ணுறாரு.
அதான் யாரும் வசிக்க முடியாத
அது 23 ஏக்கர் அளவு தான். அது வந்து 8000 ஏக்கருக்கு மேலான பெரிய பரப்பு. அது வந்து வெறும் 23 ஏக்கர் பகுதி தான் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து அவங்க இன்னொரு விஷயமும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது வரைக்கும் அந்த கான்வர்சேஷன்ஸ் எல்லாமே வந்து கம்பெனி வெர்சஸ் எம்ப்ளாயி இந்த ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் நடந்திருக்கு. இதெல்லாம் அரசு வந்து தலையிடவே இல்லை, இருதரப்பு பேச்சுவார்த்தை தான் நடந்திருக்கு. ஆனால் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து ஒரு கம்பெனி, பெரிய கம்பெனி வெளியே போகுது, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கிற மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னாக்கா கவர்மெண்ட்டோட தலையீடும் அதில் இருந்திருக்கணும். இந்த பேச்சுவார்த்தை வந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தையாக இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களுக்கு கோரிக்கையாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு பர்ஸ்பெக்டிவ் நம்ம பார்க்குறோம். சில பேர் வந்து இல்லைங்க நான் இங்கே தான் இருந்துட்டோம், நாங்கள் இங்கே தான் இருக்கணும்னு சில பேர் ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கும் வந்து கவர்மெண்ட் வந்து வழிவகை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷமாக அங்கே இருந்திருக்காங்க, 4 தலைமுறை அங்கே இருந்திருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து அங்கேருந்து பிரிஞ்சு வர முடியாது. ஒரு கோர்ட் ஆளை தூக்கிட்டு வந்து குத்துட்டு பிரிஞ்சு போங்க அப்படின்னாக்கா எப்படி பிரிஞ்சு போவாங்க? வெளியே வந்து எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லாமல் நடுத்தரில் போய் நிற்பாங்களா அவங்க? இது வரைக்கும் கவர்மெண்ட் அவங்க என்ன ஃபெசிலிட்டி கொடுத்துருந்து ஒரு பஸ்ஸு தானே அமைச்சிருந்தீங்கன்னா அந்த ஒரு பஸ்ஸு கண்டினியூஸாக அனுப்புங்க. அவங்க வந்து படிப்பறிவு வச்சு இல்லை வந்து அவங்களுக்கு வெளியே ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் ஆனவுடனே அவங்களே இறங்கி வந்துட்டு போகிறாங்க. யாரும் அங்கே நின்று ஆணை அடிச்சுட்டு அங்கே தான் உட்காந்துட்டு போகிறதில்ல. ஓகேவா? ஸோ அவங்க இன்னி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கான வழிவகையும் செய்யுங்க. ஏன்னா 8000 ஏக்கராவில் வந்து இது எத்தனை ஏக்கரா கொடுத்துட்டு போகிறீங்க? ஒரு 2 ஏக்கரா இருக்குமா? இன்னும் ஒரு பஸ்ஸு போயிட்டு வர முடியாது அவங்களால. கிராமத்தில் எத்தனை கிராமங்கள் இன்னும் மலையிலே இருக்குல்ல. தமிழ்நாட்டில் எல்லாமே வந்து மலையிலேருந்து கீழே இறங்கி வந்துட்டாங்களா இன்னமும் இருக்காங்கல்ல. ஸோ அது போல் அவங்க இருந்துட்டு போட்டோம். ஒரு 200 ஊர் 300 ஊர் இருக்கிறது வந்து ஒரு பெரிய இந்த தமிழ்நாட்டே தலைகீடாக திருப்பி போகிற ஒரு விஷயமா அமைஞ்சிடாது. அவங்களோட பாதுகாப்பு உறுதி செஞ்சு அதையும் பண்ணுங்க. நம்ம ஊரில் கோயம்புத்தூரில் ஒரு சாமி இருக்கார்ல, அவர்கிட்ட இந்த நிலத்தை வாங்கிட்டோமா? நம்ம வாங்க முடியல. அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி ஏதாச்சும் சில விஷயங்களை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மூவ் பண்ணுறதை பற்றி யோசிங்க. சரியா? மறுபடியும் வந்து 1999 பண்ண தப்பை வந்து மறுபடியும் பண்ணாதீங்க. Mind it.